ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு மாடியில் வந்து ஒரு சின்ன தொட்டியில் நான் வந்து கீரை வச்சுருந்தேன். அந்த கீரை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதை தான் பறித்து நான் வந்து இன்றைக்கி குழம்புக்காக எடுத்துக்கிட போகிறேன். குழம்பு வைக்கிற ரெசிபி எதுவுமே நான் வந்து அப்லோட் பண்ணலைங்க. இந்த மாதிரி சின்ன தொட்டியில் கூட இந்த அளவுக்கு கீரை வச்சு நம்ம வந்து எடுக்கலாம். ஒரு நேரம் நம்ம வீட்டு சாப்பாட்டுக்கும் இது எடுத்தாலும் ரொம்ப நல்லது தான். இதில் வந்து சுத்தமாக எந்த மருந்து கெமிக்கல் எதுவுமே நான் சேர்க்கல. அரிசி களைஞ்ச தண்ணி, அப்புறமா நம்ம வந்து முட்டைத்தோடு வெங்காயத்தோடு இது எல்லாமே போட்டு தான் நான் இதுக்கு வந்து உரம் கொடுத்துருந்தேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே வளர்ந்த கீரை தான். ஏற்கனவே ஒரு டைம் வந்து கொஞ்சமாக எடுத்திருந்தேன், அதுக்கப்புறம் இது வளர்ந்துருக்கு. இனிமேல் நம்ம இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் இதே மாதிரி நல்லா வளர்ந்து வரும். இன்னொரு டைம் கூட இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி இந்த கீரையை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு மிச்சம் வரக்கூடிய அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதை இன்னொரு தொட்டிலையும் வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் அடுத்த நாள் வந்து இதே மாதிரி நம்மளுக்கு கூட ஒரு மடங்கு கீரை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன தொட்டிலையாவது இந்த மாதிரி கீரைகள் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு பாருங்கள். நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய வளர்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து மெயின்டைன் பண்ண டைம் இல்லாததுனால அதை வந்து பார்க்குறதே இல்லை. இனி வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வேலைகள் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நம்ம மனசுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எப்போவுமே வேலை வேலைன்னு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் வந்து மாற்றி யோசித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிதான் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.